இனிமேல் யாராவது தளபதி விஜயை வந்து பனையூர் பண்ணையாருன்னு சொன்னீங்க அப்படின்னா அணில்களுக்கெல்லாம் கட்டாயம் கோபம் வரும். என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்து முதல் முறையா தன்னுடைய கட்சி மாநாடுலாம் தவிர்த்துட்டு மக்களை சந்திக்கிறார், தன்னுடைய தொண்டர்களை சந்திக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சிக்கு வந்திருக்காரு. ஸோ தன்னுடைய பண்ணை வீட்டில இருந்து பண்ணையார் வெளியே வந்திருக்கிறாரு. அதனால இனிமேல் வந்து தளபதி வந்து யாரும் பனையூர் பண்ணையாருன்னு சொல்லக்கூடாது. சாட்டர்டே ஆனால் நான் அட்டண்டன்ஸ் போட்டுடுறேன், உங்களுக்கெல்லாம் நான் கண்டென்ட் கொடுக்குறேன், இனிமேல் உங்களை சாட்டர்டே ஆனால் நான் உங்களை அரசியல் படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து சனிக்கிழமை ஆனால் நான் கட்டாயம் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரி, ஓகே, இது வந்து முதல் சனிக்கிழமை என்னதான் பேச போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து ஒரு ஈகர் இருந்துச்சு. சரி, இத்தனை நாளா மாநாட்டு மேடைகளை பேசியிருக்கிறாரு, அப்புறம் கட்சியில ஒரு சின்ன சின்ன மீட்டிங் எல்லாம் பேசியிருக்காரு, ஒரே ஒரு ஆர்ப்பாட்டத்துல பேசியிருக்காரு. முதல் முறையா தன்னுடைய கட்சி தொண்டர்களை சந்திக்கிறதுக்கு தன்னுடைய பண்ணை வீடு அல்லது தனக்கு ரொம்ப கம்ஃபர்டான பிளேஸ்ல இருந்து வெளியே வராரு அப்படிங்கிறப்போ அது மேல எல்லாருக்குமே ஒரு பெரிய ஈர்ப்பு இருந்துச்சு. சரி, இந்த அணில்களுக்கெல்லாம் அவர் என்ன சொல்ல போறாரு? தன்னையே நம்பி தன்னை வந்து ஒரு பெரிய அணிலா மூத்த அணிலா நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த குட்டி குட்டி அணில்களுக்கெல்லாம் அவர் என்ன சொல்ல போறாருன்னு பார்த்தா, அவர் வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு முன்னாடியே இந்த அணில்களுடைய சேட்டைகள் எல்லாம் குறைச்சிக்கங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு. அதை நீங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தளபதி வந்து வெளியே வராரு, மக்களை சந்திக்கிறாரு, தொண்டர்களை சந்திக்கிறாரு, நீங்க பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து நோட்டீஸ் எடுத்துட்டு போயிட்டு பெர்மிஷன் லெட்டரோட போயிட்டு போலீஸை சந்திச்சா அவங்க இருந்துட்டு ஒரு 23 நிபந்தனை போட்டுட்டாங்க. இந்த 23 நிபந்தனையை பார்த்ததும் இங்க இருக்கக்கூடிய அணில்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பாத்தியா நம்ம தளபதி வந்து வெளியே வரக்கூடாது, கட்சி வளரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நிபந்தனைகள் எல்லாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அணில்கள் எல்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிச்சுன்னா, பயந்துட்டாங்க. திமுக தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து பயந்துருச்சு, DMK கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு வந்து விஜயை பார்த்து பயந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அணில்கள் தான் சோசியல் மீடியால பேசுறாங்கன்னு பார்த்தா, இந்த டிவிகேலயே வந்துட்டு இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு சொல்லிட்டு இருப்பாங்களே ஒரு சில பேர், உங்களுக்கே தெரியும் யாருன்னா ஆனந்த், ராஜ்மோகன், இப்படியான ஆட்கள் இருக்காங்களே, இவங்க எல்லாமே வந்து அவங்க கொடுக்கக்கூடிய பேட்டிகள் எல்லாம் வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, திமுக வந்து எங்களை பார்த்து பயந்துருச்சு, அதனுடைய சைன் தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரிப்பா, திமுக வந்து இவங்களை பார்த்து பயந்துருச்சுன்னு வச்சுப்போம். அப்போ திமுக சொல்லி இந்த போலீஸ் வந்து ஒரு 23 நிபந்தனைகள் போட்டாங்க. அதுல மிக முக்கியமான நிபந்தனைகளா என்னென்ன இருக்கு அப்படின்னா, மரத்தின் மேல் ஏறக்கூடாது, கம்பிகள் மீது ஏறக்கூடாது, கட்டிடங்கள் மீது ஏறக்கூடாது, அப்படியான விஷயங்கள் தான். ஏன்னா அணில்கள் வந்து தரையில நிக்காது, மனுஷங்களை பார்த்தா அது ஓட ஆரம்பிச்சிடும், அடிச்சிருவானுங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சிடும். அது மரத்துல ஏதாவது ஒரு பக்கம் இந்த மாதிரி கம்பி அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏற ஆரம்பிக்கும், சரிங்களா? ஸோ இதை செய்யக்கூடாது. ஏன்னா இவங்க பண்ண சேட்டைகள் எல்லாம் அப்படி. இனிமேல் வந்து vijay வந்து எங்க பொதுக்கூட்டம் போட்டாலும் சரி, அல்லது எங்க வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு போனாலும் கிரீஸ் டப்பாவோடையே போயிடணும் அப்படிங்கிற மாதிரியான சூழலை தான் இவங்க ஏற்படுத்தி வச்சுட்டாங்க. அதனாலதான் போலீஸ் வந்து ரொம்ப கிளியரா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எல்லாம் மேலெல்லாம் ஏறக்கூடாதுப்பா, இதுதான்ப்பா உங்களுக்கான நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மீதி நிபந்தனைகள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அது எல்லா கட்சிகளுக்கும் சொல்லக்கூடிய நிபந்தனைகள் தான். சரி, திமுக தான் இவங்களை பார்த்து பயந்துருச்சு, அதனால வந்து இப்படியெல்லாம் நிபந்தனை போடுறாங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, Vijay வந்து வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு முன்னாடியே முத நாள் நைட்டே வந்து அவர் ஒரு தொண்டர்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் மாதிரி சொல்றாரு. அதுல என்ன அப்படின்னா, இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க, இது இந்த போலீஸ் சொன்னதே அப்படியே அவர் வழிமொழிகிற மாதிரி இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க, நமக்கு என்ன எதுவும் சொல்லிக்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி நம்ம போய்க்கலாம், ரொம்ப இதா நீட்டாக அதை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இங்க ஏன் இவங்களை வந்து அரசியல தற்குறிகள், அரசியல் தத்திகள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தையும் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்களையும் நம்ம சொல்றோம் அப்படின்னா, அதுக்கு வந்து இந்த இன்சிடென்ட் வந்து ஒரு எடுத்துக்காட்டு. ஏற்கனவே 2 மாநாடு, கோயம்புத்தூர்ல ஒரு ரோட் ஷோ, அது இல்லாம இங்க மதுரையில அவர் வந்ததை பார்த்துட்டு உடனே கட்சிக்காரங்க, குறிப்பா அவருடைய ரசிகர்கள் திரண்டது, இப்படியான விஷயங்களை பார்த்தோம். சென்னையில வந்து அவர் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாரு, அதுல இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம். இதுல என்ன அப்படின்னா, இந்த அணில்கள் வந்து ஒரு பொது இடத்துல ஒரு பொது சொத்தை நம்ம அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அதை நம்ம வந்து எப்படி ரொம்ப நம்ம கட்சிக்கு கெட்ட பேர் வரக்கூடாது, ரொம்ப கண்ணியமா நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பேசிக் நாலேஜே இல்லாத தற்கூரி தத்திகள் தான் தமிழக வெற்றி கழகத்துல இருக்காங்க. விஜயுடைய வாகனத்துக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி, இங்க ஒரு 5 வாகனம் இங்க ஒரு 5 வாகனம் தான் வரணும் அப்படிங்கறதான் ரூலே. ரோட் ஷோ கூடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த தற்கொலை தத்திகளெல்லாம் கிளம்பி நேரா திருச்சி ஏர்போர்ட்டுக்கே போயிட்டாங்க. இப்போ அவர் திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து இங்க மரக்கடை அப்படிங்கிற இடத்துக்கு வந்து 10:35க்கு அவர் வந்து பேசுறதுக்கான டைம் கொடுத்தது. ஆனா இவர் அங்கிருந்து இங்க வர்றதுக்கு கிட்டத்தட்ட 5 மணி நேரத்துக்கு மேல ஆயிருக்கு. அது காரணம் யாரு அப்படின்னா இந்த தற்கொலை தத்திகள் தான். இந்த தற்கொலை தத்திகள் போயிட்டு ஏர்போர்ட்ல வெயிட் பண்ணாங்களே, வெயிட் பண்ணவங்க வந்து அங்க உடனே vijay வந்துட்டாரு, விஜயோடைய வாகனம் அங்க மூவ் ஆகுது அப்படின்னு சொன்ன உடனே அது வரைக்கும் அமைதியா இருந்த இந்த தற்கொலை தத்தி அணில்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவனுக்கு பாட்டு உடனே அங்க இருக்கிற பேரிகார்ட்லாம் உடச்சிட்டு அந்த ஏர்போர்ட்ல போயிட்டு அந்த வண்டிக்கு முன்னாடியும் பின்னாடியும் போய் நின்றுட்டானுங்க. சும்மா வண்டியை பிடிச்சிட்டு தொங்குறானுங்க. சரி, அது அவனுக்கு என்னமோ பண்ணிச்சாரான்னு வைங்களேன். ஆனா அங்க இருக்கக்கூடிய பேரிகார்டை நாசம் பண்ணிட்டாங்க. அந்த ஏரியாவே எப்படி சொல்றாங்க, திருச்சி ஏர்போர்ட்டே வந்து ஒரு 1000 அணில்கள் ஒட்டுக்கா போய் கடிச்சு கொதறி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வெளியே பண்ணிட்டானுங்க. இது ஒரு அறிவு வேண்டாம். இது எதுக்கான ஒரு இது, அவர் வந்து எதுக்காக வந்திருக்காரு? அரசியல் கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்க நடத்துறீங்க, ஆனா நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இதை வந்து விஜயே கண்டிச்சிருக்கணுமா கூடாதா? இது வரைக்கும் இவனுங்க பண்ண எந்த அளப்பறையும் vijay கண்டிச்சதே இல்லை. சரி, ஓகே, இப்போ போலீஸ் என்ன கொடுத்துருக்கு, 10:35க்கு நீங்க பேசிட்டு நீட்டா போயிடணும் அப்படிங்கறதான் போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இவங்க அதை ஃபாலோ பண்ணல. இங்க பாருப்பா, நாங்க வந்து இங்க இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை நாங்க ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கட்சி, நீங்க என்ன சொல்றீங்களோ போலீஸ் என்ன சொல்றதோ அதை நாங்க ஃபாலோ பண்ணிட்டு போயிடுறோம் அப்படின்ட்டு அதை ஃபாலோ பண்ணிருக்கணுமா இல்லையா? ஆனா இந்த அணில்கள் தான் இவ்வளவு தத்தியா நடந்துக்குது அப்படின்னா, இந்த பெரிய தத்தி இருக்குதுல்ல, பனையூர் பண்ணையார் தத்தி. ஸோ பனையூர் பண்ணையார்னு வேற சொல்லக்கூடாது, நானே சொல்லிட்டேன். ஸோ பெரிய தத்தி இல்லை பெரிய அணில்னு வச்சுப்போமே. இந்த பெரிய அணில் தத்தி என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னா, வண்டியில உட்காந்துட்டு எல்லாருக்கும் கை காட்டிட்டு இருக்குது, இப்படி இப்படின்னு கை காட்டிட்டு இருக்குது. இவருக்கு ஒரு அறிவு வேணாம்.
இவர் நீட்டா என்ன பண்ணிருக்கலாம், அந்த வண்டியிலே இவரே சுத்தி மைக்க இது ஸ்பீக்கர் அத்தனை ஸ்பீக்கர் வச்சிருக்காங்க, இவரே முன்னாடி உட்காந்துட்டு மைக்கை போட்டு விட்டு, இங்க பாருங்க நம்ம கட்சி வந்து ராணுவ கட்டுப்பாட்டோட இயங்கணும், அதனால நீங்க எல்லாம் டக்குன்னு கிளம்பி அங்க போங்க, நான் வந்துட்டே இருக்கேன், நம்ம அங்க பேசிக்கலாம், அங்க மீட் பண்ணிக்கலாம்னு சொல்லிருக்கணுமா இல்லையா? ஆனா இந்த மனுஷனுக்கு அந்த அறிவு இல்லை. போலீஸ் வந்து இந்த கட்சிக்காரங்க வந்து கொஞ்சம் புஷ் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், உடனே போலீஸை வச்சு அடிக்க பாக்குது திமுக கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவங்க திமுக மேல குற்றம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இவனுங்களுக்கே ஒரு அறிவு வேண்டாம், படிச்சிருக்கானுங்களே, படிக்கலன்னா கூட சொல்லலாம் இவனுக்கு வந்து எதுவுமே தெரியல, போலீஸ் வந்து இப்படியான நிபந்தனைகள் வச்சிருக்காங்க, அது வந்து இவனுக்கு தெரியலப்பா அப்படின்னு சொல்றதுக்கு. இந்த தத்திகளே படிச்சிருக்குது. அப்படி இருக்கிறப்போ இவனுக்கு என்ன பண்ணியிருக்கணும், நீட்டா தளபதி நீங்க வாங்க தளபதி, நாங்க வெயிட் பண்றோம், நீங்க பேசுறத பேசுங்க, நாங்க கேட்கறத கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வெயிட் பண்ணிருக்கலாம். இந்த அணில்களுக்கு அந்த அறிவு கொஞ்சம் கூட இல்லை. இவனுங்களை வச்சுட்டு இவர் கட்சி நடத்துறேன் ஆட்சியை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படி சொல்ற அந்த மனுஷனாச்சும் சரி ஓகே போலீஸ் வந்து புஷ் பண்ணா அது வந்து வேற மாதிரி அரசியலா மாறிடும் அப்படிங்கிற அறிவு கூட இந்த அளவுக்கு இல்லை. இவராச்சும் பேசிருக்கணுமா இல்லையா? vijay பேசினாரா? அவரு இல்ல உட்காந்துட்டு ஹாய் ஹாய் அப்படின்ட்டு வர்றாரு. அந்த அறிவு இருக்கா இல்லையா? பேசிக்கா ஒரு ஒரு அரசியல் கட்சி நடத்துறதுக்கு இந்த அறிவு கூடமா இல்ல. இப்போ இந்த அணில்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு உற்சாக அலை வந்து எப்ப வரும்னா, இந்த பனையூர் அணில பார்த்ததுமே வந்துடும். இவனுக்கு பாட்டுக்கு அந்த கட்சி துண்டை வந்து தூக்கி தூக்கி வீசுவானுங்க, அவரும் எடுத்துட்டு தோல்ல போடுறது, இல்லைன்னா திருப்பி மறுபடியும் அங்க வீசுறது, அப்படியான விஷயங்கள்லாம் செய்வாப்புல. இந்த வாட்டி அவர் வேன் மேல இவனுக்கு பாட்டு கட்சி துண்டை எடுத்து வீசிட்டே இருக்கிறானுங்க. ஒருத்தருக்கு, குறிப்பா ஒரு கட்சிக்காரருக்கு அந்த கட்சி துண்டும் கரவேட்டிங்கிறது வந்து அவ்வளவு உணர்வுபூர்வமான விஷயமா இருக்கும், சரிங்களா? கட்சி துண்டை வந்து அல்லது கட்சி கொடியை வந்து யாரோ ஒருத்தர் ஏதாவது பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள மேல கேஸ் கொடுக்கறது அல்லது அவங்கள உண்டு இல்லைன்னு பண்றது அப்படிங்கிற வேலையில வந்து இறங்கிடுவாங்க. ஆனா ஏன்னா அந்த கட்சி கொடி தான் வந்து அந்த கட்சியுடைய கொள்கைகளை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு ஐக்கான், சரி, அதாவது ஒரு ஐடல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இவனுக்கு எடுத்து வீசுறானுங்க, அது வந்து அந்த வேன் மேலேயே விழுகுது. இந்த இவர் வந்து மைக்கை பிடிச்சிட்டு பேசுறாரு, அதை மிதிச்சுட்டே பேசுறாரு. அப்ப இவருக்கே அப்ப அது என்னது? அந்த அந்த கட்சி கொடியில் இருக்கக்கூடிய மஞ்சளுக்கும் சிவப்புக்கும் அவர் என்ன சொல்ல வர்றாரு? அதுல அன்னைக்கு சொன்னாரு மங்களகரமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கெல்லாம் காரி துப்பணும் போல இருந்துச்சு. இப்ப பெரியாரிய மேடைகள் எல்லாம் யாரோ ஒருத்தர் வந்து நின்று பேசுறாங்க அப்படின்னா அவர் வந்து பெரியாரிய கருத்துக்களை அல்லது அம்பேத்கர் கருத்துக்களை மார்க்சிய கருத்துக்களை பேசுறாங்க அப்படின்னா சமகால அரசியலுக்கு அதை பேசுறாங்க அப்படிங்கிறப்போ சரி ஓகே இவர் கரெக்டாக தான் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியா இருந்துருவாங்க, பாராட்டுவாங்க. அவருடைய பேச்சுக்கு ஒரு தனி வரவேற்பு இருக்கும். இப்போ அந்த நிகழ்வுகளை கலந்துகிட்ட மற்ற தோழர்கள் எல்லாம் வந்து அவங்களுடைய நடவடிக்கைகள் பார்ப்பாங்க. அவங்களுடைய நடவடிக்கைகள் வந்து நிகழ்வுக்கு ஏற்றபடி இருக்கு அப்படின்னா ஓகே இந்த நிகழ்வுக்கு ஏற்றபடி அவங்க நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அதுதான் அங்க நடைமுறையா இருக்கும். அதை பாக்குறப்ப அது அங்கிருந்து ஏதாவது ஒரு வித்தியாசப்படுது இந்த நிகழ்வுக்கே அல்லது அந்த கூட்டத்துக்கே ரொம்ப மாறுபட்டு ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா மட்டும் அதை தான் சுட்டி காட்டுவாங்க. இல்ல தோழர் இதை தவிர்த்துருங்க, இது வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ இவங்க இருந்துட்டு போலீஸே ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்களே, நீங்க வந்து மரத்து மேல ஏறக்கூடாது, அங்க ஏறக்கூடாது, இங்க ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவர் வந்து மேல நிக்கிறாரு, எங்கேயாங்க அந்த வேன் மேல நிக்கிறாரு. அந்த வேனுக்கு பக்கத்துல, அதாவது அந்த ரோட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மரத்து மேலெல்லாம் இந்த அணில்கள்லாம் நிக்கிறானுங்க, தவெக அணில்கள் எல்லாம் நிக்கிறானுங்க. அவனுங்களை அப்ப கூட ஒரு வார்த்தை கீழே இறங்குங்கடா தம்பிகளான்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல இந்த தத்தி தளபதி. இப்ப அங்கிருந்து எவனோ ஒருத்தன் கீழே விழுந்து செத்தான்னு வைங்களேன், இவர் என்ன சொல்லுவாரு சொல்லுங்க? கட்சிக்காக உசுறு கொடுத்தாங்க, எத்தனை பேர் உசுறு கொடுத்தாங்க, நாளைக்கு இவங்கன்னா வரலாறுல பேசிக்குவாங்க. ஆனா இவன் எப்படி செத்தான் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு வரலாறுன்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. அது வேற விஷயம்னு வைங்களேன். 26லயே அவருக்கு தெரிஞ்சு போயிடும். ஏன்னா அந்த இப்போ ஜனநாயகன் படத்துல அவங்க கூட நடிக்கிற ஒரு நடிகை சொன்னாங்கல்ல, அவர் வந்து 2026 எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் பார்த்துட்டு தான் மேற்கொண்டு நடிக்கிறதா வேணாமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கட்சிக்காரன் ஒரு கொள்கைக்காரன் அப்படின்னா அவன் எப்படி இருப்பான்? எப்பவுமே தான் ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி கட்சி, கொள்கை, மக்கள், அரசியல் அப்படின்னு தான் இருப்பாங்க. ஆனா இவர் என்ன முடிவு பண்ணி வச்சுக்கிறாரு? இந்த தவெக தத்தி, பெரிய தத்தி என்ன முடிவு பண்ணி வச்சுக்குது? 2026 எலெக்ஷன்ல இவங்களுக்கு இவங்க எதிர்பார்க்குற ரிசல்ட் வந்துச்சுன்னா அப்படியே அரசியல் பயணத்தை தொடருவாங்க, இல்லை அப்படின்னா மறுபடியும் பழையபடி சினிமாவில் நடிக்க போயிடுவாங்க. இது எப்படி இருக்கு? இப்போ உடனே இந்த சின்ன அணில்கள், சின்ன தத்தி அணில்கள் எல்லாம் என்ன ஆரம்பிச்சு அப்படின்னா, அவர் வந்து உன்கிட்ட சொன்னாராடா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்படின்னா இப்ப அந்த நடிகை சொன்னது பெரிய செய்தியா மாறுச்சு, சரிங்களா? சினிமா இண்டஸ்ட்ரியிலும் சரி அரசியல் தளத்திலேயே கூட இதை பத்தி பேசினாங்க, vijay வந்து இப்படியான ஒரு மனநிலையில் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா vijay வந்து என்ன பண்ணிருக்கணும்? மறுப்பு தெரிவிச்சிருக்கணுமா இல்லையா? மறுப்பு தெரிவிச்சாரா? இல்லவே இல்லை. ஏன்னா இவருக்கு கொள்கையும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. இப்போ இன்னைக்கு வந்து திருச்சியில வந்து பேசினாரு. அவர் என்ன பேசினாரு? ஆளும் திமுக அரசு மேல நிர்வாக குற்றச்சாட்டுகளை சொன்னாரு. அது வந்து எல்லா கட்சிகளும் செய்யும். அது வந்து தவெக தான் செய்யும் இல்லை, அதிமுக செய்யும், பாஜக செய்யும், மற்ற கட்சிகள் செய்வாங்க. கூட்டணி கட்சிகளே வந்து அவங்களோட இன்னைக்கு திமுகவுடைய நிர்வாக ரீதியா அவங்க எந்த இடத்துல தொய்வில் இருக்காங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாங்க. இது எல்லா கட்சிகளுமே செய்வாங்க. நீங்க திமுக இருந்து எந்த வகையில பெட்டர், அல்லது நீங்க இன்னைக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் இருந்து நீங்க எந்த வகையில பெட்டர், நீங்க ஏன் கொள்கை ரீதியா வந்து அவங்கள விட நீங்க ரொம்ப அவ்வளவு ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் பேசியிருக்கிறாரா? இன்னைக்கு அவர் பேசுவார்னு எதிர்பார்த்தா இன்னைக்கு அவர் பேசல. அதனால தத்தி தளபதி அவர்களே, முதல்ல நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, கொள்கை ரீதியா நீங்க ஸ்ட்ராங் ஆகுறீங்களோ இல்லையோ, சரிங்களா, தயவு செய்து உங்களுடைய இந்த சின்ன தத்தி அணில்கள் இருக்கிறாங்களே அவங்களையெல்லாம் டே ஒழுக்கமா இருங்கடா, ஏன்டா எனக்கு தலைவலியை கொண்டு வரீங்க, இப்படி பண்ணாதீங்கடா அப்படின்னு சொல்லி திருத்த பாருங்க, சரிங்களா? இப்போ உங்களாலனா நீங்களும் அதுக்கு ஒரு காரணம் தானே வைங்களேன். இப்ப இந்த சின்ன தத்தி அணில்களால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவனுங்கெல்லாம் கரண்ட் மரத்து மேல எல்லாம் ஏற ஆரம்பிச்சிட்டானுங்க. அதனால இந்த இவனுங்கெல்லாம் கரண்ட் இது அடிச்சு செத்து போயிடுவானுங்களோ அப்படிங்கிற பயத்துல திடீர்னு அறிவிக்கப்படாத மின்வெட்டு அந்த ஏரியால நடைமுறைப்படுத்த வேண்டிய சூழலுக்கு மின்வாரியம் போயிருச்சு. யோசிச்சு பாருங்களேன், இந்த சின்ன தவெக தத்தி அணில்கள் குதிச்ச குதிக்கு இவனுக்கு எவனோ ஒருத்தன் கரண்ட் கம்பியை பிடிச்சிருந்தான் அப்படின்னா, அல்லது கரண்ட் மரத்துல இவனுக்கு ஏறுறப்ப லைட்டா கரண்ட் அடிச்சிருந்ததுன்னா செத்து தொலைஞ்சிருப்பானுங்க. அப்ப உடனே இவனுக்கு என்ன பண்ணுவானுங்க?
கவர்மெண்ட் தான் வேணுங்கிறத பண்ணிச்சுன்னு இவனு. ஏன்னா இந்த தத்திங்களுக்கு பேஸே தெரியாது, அது காரணம் அந்த தத்தி தான் மேலே ஏறி செத்துச்சு அப்படின்னு. ஆனா இவங்க உடனே வந்து கவர்மெண்ட்டை காரணம் சொல்லிடுவானுங்க. அப்ப யோசிச்சு பாருங்க. தயவு செய்து பெரிய தத்தி தளபதி, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா உங்க சின்ன தத்தி அணில்களை திருத்துங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் நீங்க வந்து மற்ற விஷயங்களெல்லாம் செய்யுங்க. நீங்க வந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்னு தான் நாங்களும் எதிர்பார்க்குறோம். நீங்க வெளியே வரணும், உங்களுடைய அணில்களெல்லாம் இந்த மாதிரி நிறைய சேட்டைகள் செய்யணும் அப்படிங்கிறதான். ஏன்னா இப்போ அரசியல் பொழுதுபோக்கு வந்து ஃபர்ஸ்ட் பொலிட்டிக்கல் காமெடியனா அண்ணன் seeman இருந்தாரு, இப்பவும் அவர் இருக்காரு. பட் அவருக்கு டஃப் கொடுக்குற இடத்துல யாரும் இல்லை. ஸோ அதனால நீங்க வந்திருக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு வகையில கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்குன்னு வைங்களேன். உங்களுக்கு என்ன சொல்லணும்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னா, திருந்துங்கடா டீ வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்ப்ளேட் இருக்குல்ல, அது உங்களுக்கு அப்படியே ஆப்டா பொருந்தும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்களும் திருந்த மாட்டீங்க. நீங்க இது வரைக்கும் பேசுனதுல கொள்கை ரீதியா ஒரு கூந்தலும் இல்லை. அப்படிங்கிறப்ப இவங்களாச்சும் இந்த ஆன்லைன்ல சண்டை கட்டுறானுங்களே, இவங்களாச்சும் கொள்கை ரீதியா ஏதாவது ஒண்ணு பேசுறானுங்களா அப்படின்னா அதுவும் இல்லை. எல்லாம் தற்குறி தத்திகளா இருக்குதுங்க. அதனால ஃபர்ஸ்ட் நீங்க வந்து திருந்துங்க, சரிங்களா? எப்படி திருந்தணும்னா கொள்கையா திருந்தணும், அப்படி திருந்துங்க. ஒழுக்கமா திருந்தணும், அப்படி திருந்துங்க. பைக்கை வச்சுட்டு முறுக்கிட்டு ஒருத்தன் இப்படின்ட்டு இருக்கிறான், அவனையெல்லாம் பார்த்தா டேய் நீங்க எதுக்குடா வந்திருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்களை நம்பி நாட்டை கொடுத்தோம்னா முடிஞ்சது, சோழி சுத்தம். உங்க வண்டி வருது, முன்னாடி ஒரு 400 வண்டி, பின்னாடி ஒரு 400 வண்டி போகுது. இவனுங்களுக்கு இது பார்த்தாதுன்னா ஆப்போசிட்ல ஒன் வேலே உள்ள பூந்துட்டானுங்க. இதை கொஞ்சம் கூட திருத்தணும், ஒரு பேசிக் சென்ஸ் கூடவா உங்களுக்கு இல்ல? அடுத்த முறை நான் வெளியே வர்றப்ப இந்த மாதிரி ஒழுங்கீனமான செயல்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூட தைரியம் இல்லாத, அல்லது சொல்ற அந்த அறிவே இல்லாத நீங்கெல்லாம் வந்து ஒரு கட்சியோடைய தலைவர்.